ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து சங்குப்பூ. இது நீல நிறத்தில் பூக்கிறப்போ இது வந்து வராகி அம்மனுக்கு வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இந்த செடி எப்படியாவது நான் வந்து தேடி கண்டுபிடிச்சி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே போல் வந்துட்டு நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வர டைமில் வந்து ஒரு காட்டில் வந்து ஒரு செடி இருந்தது. அதில் ஒரே ஒரு விதை தாங்க இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து என்னோடய தொட்டியில் நான் வச்சுருந்தேன். அப்போ வந்து வராகி அம்மன் ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சு கண்டிப்பாக எனக்கு வந்து செடி வரணும், கண்டிப்பாக செடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மன்கிட்ட வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு இந்த சாமி கும்பிட்டு இந்த விதையை கொண்டுட்டு வந்து கரெக்டாக தொட்டியில் வந்து அதுக்குள்ளே நாலே நாலு சீடு இருந்துச்சு. ஒரு காய் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த காயில் நாலே நாலு சீடு இருந்துச்சு. நாலுத்தையும் தொட்டியில் வச்சுருந்தேன். அதுக்கு மறுநாள்லேருந்து நல்ல மழை பெஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் பள்ளிக்கரணையில் வெள்ளமும் வந்துடுச்சு. வெள்ளம் வந்து இந்த தொட்டியே மூழ்கி 3 நாள் வரைக்கும் தண்ணிக்குள்ளேயே இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப செடியெல்லாம் இதுவாக இருந்தது. அது வரைக்கும் விதையே வரலை. அதுலேருந்து செடியும் வரவே இல்லை. நானும் அது அழுகி போயிடுச்சு போல் மழையில் நின்னதுனால அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழித்து அதுலேருந்து இந்த விதை வந்துச்சுங்க. அப்போ தாங்க நான் நினச்சேன், அம்மன்கிட்ட வேண்டி நம்ம வச்சோம், கண்டிப்பாக அது வந்து நல்லா வரும் அப்படின்னு நினச்சி வச்சிட்ருந்தேன். அதே போல் இப்போ வந்து இந்த செடி கொஞ்சமாக ஸ்லோவாக வளர்ந்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நாங்களும் வந்துட்டு இந்த ஸ்கூல் முடிஞ்ச உடனே மே மாதம்லாம் வீட்டை வந்து காலி பண்ணிவிட்டு போகலான்னு ஐடியா வந்துடுச்சு. அதுக்குள்ளே ஒரு பூவாச்சும் பூத்துடணும், ஒரு பூவாச்சும் பூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மன்கிட்ட வந்து வளர்பிறை பஞ்சமி வீட்டில் பூஜை செய்யும்போது நான் வேண்டிக்கிட்டேன். ஏன்னா நம்ம போகிற இடத்துல இந்த தொட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் வைக்க முடியுமா என்னன்னு தெரியல. அதனால் வந்துட்டு இந்த செடியை வந்து பக்கத்து வீட்டில் தான் கொடுத்துட்டு போகணும். அதுவே ரொம்ப கவலையாக தான் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு பூ பூக்கணும்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேங்க. அப்போ பார்த்தா இப்போ அந்த மாதிரி மொட்டு வந்திருக்கு. வந்து பாருங்கள், மொட்டு வந்திருக்கு. கண்டிப்பாக அந்த தேய்பிறை பஞ்சமிக்குள்ளே ஒரு பூ வந்துடும்னு நினைக்கிறேன். பூ பூத்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.